நிகிதா அவர்களை முதல் குற்றவாளியாக உள்ள சேர்க்கணும். இல்ல இனிமேல் இப்படி கொலைகள் நடக்காதுன்னு உத்தரவாதம் கொடுப்பாரா? இது குழப்பமே கிடையாது, குழப்பம் செய்வதற்காக செய்யப்பட்ட ஒரு சதின்னு தான் சொல்லணும். இந்த ajith kumar மேலேயே நீங்க விசாரிச்சு பார்த்ததுல அந்த பையன் வந்து நல்ல பையன் தான் எல்லா பேருமே சொல்றாங்க. எந்த ஒரு ஒரு குற்றப்பத்திரிகை அப்படி இருந்த அறநிலையத்துறையில வேலைக்கு வச்சிருப்பாங்க. இப்போ ஓரணி தமிழகம் இதெல்லாம் சொல்றது வந்து ஜஸ்ட் ஃபார் எலெக்ஷன் பர்பஸ் தான் நான் நினைக்கிறேன். இவங்க வந்து டிஜிபிக்கு எழுதினாலும் சரி, இல்ல அங்க வேற எது செஞ்சாலும் சரி, நேரடியா வந்து இவங்களுக்கு அச்சுறுத்தலும் பயமுறுத்தலும் இருக்கதான் செய்யும். காவல்துறைகளோட குடும்பங்களை போர்க்கொடி தூக்குற அளவுக்கு ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அது இந்த ஒரு ஆட்சி தான் உலகத்திலே நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு மோசமான கேவலமான ஆட்சியை நம்ம பார்த்திருக்க முடியாது. அதாவது தனிப்படை அப்படின்றது இனி வேண்டாம் அப்படின்றது. ஆனா தனிப்படை வந்து ஏன் வேண்டான்னு மொத்தமா அவங்க சொல்லலை. இன்னைக்கு பேப்பர்ல படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், முதல்ல வந்து தனிப்படைகள் இனிமேல் செயல்படாது, இது எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா கீழே வந்து எப்ப எப்ப தேவைப்படுதோ அப்பப்போலாம் நாங்க தனிப்படை வைப்போம். சோ இதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்பு நாடகம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க சமூக ஆர்வலர், பாஜகவை சேர்ந்த ஆடிட்டர் உமா நாச்சியார் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ ஒரு வாரமா ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிறது இந்த அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு தான். அதை தொடர்ந்து இப்போ வந்து நிக்கிதா சொன்னாங்க, கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணல, எஃப்ஐஆர் போடலனாலும் அவங்க சொன்னாங்கன்றதுக்காக அரெஸ்ட் பண்ணி தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு நிக்கிதா மேல வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு மோசடி வழக்கு பதினாறு லட்சம் ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
நிகிதா வந்து டாக்டர் பட்டம் முனைவர் இருக்குது. ஸோ எனக்கு ஆச்சரியமா இருக்கு, டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு கல்லூரி பேராசிரியர் வந்து இவ்வளோ மோசமா அவர் மேலேயே ஒரு குற்றம் இருக்குது, அவர் இன்னமும் எப்படி பேராசிரியரா இருக்கிறாருன்னு ஒரு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து அவர் ப பேசும்போது சொல்றாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டுக்குமே வந்து ரொம்ப கான்ட்ராடிக்ஷனா இருக்கு. அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, நாங்கள் மறுபடியும் கோயிலுக்கு போனோம், அங்கே வந்து அறநிலையத்துறை அவங்கள்ட்ட சொன்னோம் இப்படி எங்களுடைய நகை காணாம போயிருச்சுன்ட்டு. ஆனால் போலீஸ் ஸ்டே ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல நீங்க சொல்ற மாதிரி அவர் மேல ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் மேல மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தார் மேலேயே வந்து குற்றம் இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, அவங்க தகப்பனார் வந்து ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி.
இவருக்கு வந்து எப்படி திமுக பின்னணி இருக்குன்றத இவரே சொல்லியிருக்கிறாரு. அதாவது இவர் சொல்லியிருக்கிறத விட இங்க ஒரு இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. இவருக்கும் தலை இவர் வந்து தலைமை செயலகத்துல இருக்கிற ஒரு அதிகாரிக்கு தொடர்பு இருக்குன்னு. அவர் யாருன்னு இது வரைக்கும் தெரியல நம்மளுக்கு. ஆனா இது வந்து ஒரு டவுட் தான். இது வந்து ஆத்தென்டிகேட் இன்ஃபர்மேஷன் இல்லை, ஒரு டவுட் இருக்கு. இது வந்து பாஜக தரப்புல வந்து எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இப்படிப்பட்ட ஒரு குற்ற பின்னணியை கொண்ட இவர் குற்றவாளியா இல்ல இவர் குற்றம் சாட்டப்பட்ட இன்னொரு நபர் இருக்கார அவர் குற்றவாளியான்றதை வந்து யாரு நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி இங்க இருக்கு. காவல்துறையை இன்னைக்கு வந்து ஏவல் துறையா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதான் ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்க, நிலைமக்கள் சால உடைத்தனினும் தானை தலைமக்கள் இல்வழியில்னு. இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, திறமையான காவல் படை நம்மள்ட்ட இருக்கிறது. நம்ம தமிழக காவல்துறை வந்து இது வரைக்கும் பெரிய அளவுல எல்லாம் நிறைய சாதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த ஆஹ் காவல் அதிகாரிகளை கொண்ட நம்மளுடைய இந்த காவல் துறைன்றது வந்து இப்ப ஏவல் துறையா மாத்தப்பட்டு இன்னைக்கு தேதியில சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு மக்கள் மத்தியில. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, திறமை எவ்வளவுதான் திறமை வாய்ந்த இது அதிகாரிகள் இருந்தாலும் அதை வழி நடத்துறது யாரு? அங்க தலைமை சரியில்லை. தலைமை சரியில்லாதனால சீர் குலைந்து நிக்கிறது. இப்ப அதனுடைய அபத்தமாக ஒவ்வொரு நாளும் லாக்அப் டெத்துன்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்ப நிக்கிதா அவங்கள்ட்ட வந்து நம்ம நிற்கும் போது மறுபடியும் அவங்கள பத்தி பார்க்கும்போது அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி பதினாறு லட்சம் அவர் மேல அவர் வந்து முறையாடல், அதாவது கையாடல் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு எஃப்ஐஆரே இருக்கு. குற்ற பின்னணி இவர் மேலதான் இருக்குது. இவர் திடீர்னு வந்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ஒரு ஆஹ் சாதாரண ஒரு குடிமகன் மேல போட்டுட்டு அவருடைய பேக்ரவுண்டை நம்ம மறுபடியும் செக் பண்ணோம்னா அவர் வந்து அறநிலை அறநிலைத்துறைய துறையால நிரூபிக்கப்பட்ட, அதாவது அமர்த்தப்பட்ட ஒரு எம்ப்ளாயி கிடையாது. அவங்க வந்து அதை வந்து ஏஜென்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜென்ட்டால அமர்த்தப்பட்ட ஒரு காவலாளி அந்த கோயில்ல. ஒரு சாதாரண குடிமகன் மேல இவ்வளோ பெரிய அபாண்டமான குற்றம் போட்டு அவரை வந்து கொலை செய்யற அளவுக்கு இந்த காவல்துறை நடந்திருக்குன்னா, எஃப்ஐஆர் போடாம எந்த ஒரு சட்டத்திட்டத்தையும் மதிக்காம சும்மா அப்படியே நாங்க எங்க வந்து எங்க இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நான் பண்ணி எவ்வளோ பெரிய ஆளுன்னு காமிக்கிறேன் பாருன்ற ஒரு இதுக்காக அந்த அவ்வளோ பெரிய விஷயத்தை நடத்தி கடைசியில உயிரே போயிடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு உயிர் போற அளவுக்கு ஒரு பெண்மணியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா, இந்த இடத்துல ஒரு பெண்மணின்னு சொல்ல வேண்டாம், ஒரு மனிதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா இது எங்க போய் நிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. ஆனால் இது நுணுக்கமாக நிக்கிதா அவர்களை அவர்களை தான் முதல் குற்றவாளியாக உள்ள சேர்க்கணும். அவர்களை விசாரிச்சா இன்னும் நிறைய வந்து நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த நிக்கிதா அவங்களை இன்னும் நம்ம விசாரிக்காம இந்த இத்தனை வருட காலம் விட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு எந்த ஆட்சின்னு பார்த்தோம்னா திமுக ஆட்சி. அப்ப திமுகவுக்கும் நிக்கிதாவுக்கும் தொடர்பு இருக்கு. இதுல இருந்து அழ- நல்லா அப்பட்டமாக தெரியுது. ரெண்டாவது வந்து இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு பாஜக தரப்புல வைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இவர் வந்து தலைமை செயல செயலகத்துக்கு வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. அங்க இருக்கிற அங்க ஒரு சார், இப்ப அந்த சார் என்ன யாருன்னு தெரியல நம்மளுக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்திருந்ததுன்னா ஒரு தனிப்படை அமைச்சு ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம ஒரு நபரை இங்க இருந்து அங்க போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மறுபடியும் கோயிலுக்கு, கோயில்ல அதுவும் எங்க யாருனாலையும் பார்க்க முடியாதோ அங்க வச்சு அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்கன்னா அப்ப இவங்கள தான் நம்ம முத விசாரிக்க வேண்டியது இருக்கு. காரணம், முதல் காரணம் இவங்களோட இவங்க வந்து ஒரு பேராசிரியர், படித்ததற்கு தகுந்த மாதிரி இவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அதுதான் அங்க இல்லை. மொத இவரை தான் நான் வந்து குற்றவாளியாவே நான் வந்து கருதுறேன் பர்சனலா.
மேம், இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி யார் அந்த சார் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. அங்க வந்து அவசர அவசரமா ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லி அந்த கேள்விக்கான பதிலே வராம போச்சு. இப்போ இந்த வழக்குலையுமே வந்து யார் அந்த சார், தலைமை செயலகத்துல இருந்து ஒருத்தர் கால் பண்ணி ப்ரெஷர் பண்றாருன்னா யார் அந்த சார்ன்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. ஆனா அதுக்குள்ளேயே வந்து அந்த எஸ்ஐயை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தினாங்க. இவங்க தம்பிக்கு வந்து அரசு வேலை, இலவச வீட்டுமனை பட்டான்னு சொல்லி மொத்தமா இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்லயுமே அந்த யார் அந்த சார்ன்றது வெளிவராமலே போயிருமா மேம்?
நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப இன்னும் அந்த சார் யாருன்னு இன்னும் வெளியிடாத இந்த பட்சத்துல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அதுவும் லாக்அப் டெத்துன்னு சொல்லுவோம் இதை. நிக்கிதா அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கேன் அப்படின்றத ஒரு நிரூபிச்சு காமிச்சிருக்கிறாங்க. அதனால ஒரு உயிர் வந்து பலியா இருக்கிறது. இந்த இடத்துல இங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் செஞ்சிருக்காரு, நிரூபிக்கப்படலை. அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்னு, எடுத்த உடனே இந்த விஷயம் நடந்த உடனே அங்கிருந்து முதல்வர், அதாவது ப்ரெஷரைஸ் ஆயிருச்சு, எல்லா பேருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே வேற வழி இல்லை, இன்னும் ஆறு மாசம் காலத்தான் இருக்கு அடுத்த தேர்தல் வர்றதுக்கு. இவர் ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இந்த கேஸை அப்படியே கோர்ட்டுக்கு மாத்தி இருக்கிறாங்க. கோர்ட்டு ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு, சிபிசிஐடிக்கு மாத்திருங்க. முதல்வர் தன்னுடைய சுய இதோட என்ன போட்டுட்டாரு, நான் சி இது சிபிஐக்கே மாத்திரேன்னு சொல்லி அவர் இது பண்ணிட்டார். இது வரவேற்கத்தக்க ஒன்று என்று சொன்னாலும் கூட அவர் இப்படி மாத்துறதுக்கு உள்நோக்கம் இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து இவர் அடுத்து அந்த குடும்பத்தோட பேசுறார். அந்த பேசுற தொனியை இப்ப நான் பார்த்தேன். அது எப்படி பேசுறாருன்னா, சாரி அப்படின்னு சொல்றாரு. ஒரு உயிர் போறதுக்கு சாரின்ற அளவுல தான் ஒரு முதல்வர் சொல்லுவாரா, இல்ல அந்த இடத்துல போய் அவர் வந்து ஒரு அந்த குடும்பத்தோட அந்த துக்க நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்குவாரா? இது முழுக்க முழுக்க காரணம் யாரா இருக்குன்னா அவர் தலைமையில இருக்கிற காவல்துறை நடத்தியிருக்கு.
எல்லா தரப்பும் வந்து காவல்துறையையும் நிகிதா அவங்க அவங்களுடைய பின்னணியை தான் குற்றம் சொல்லுது. இது அப்பட்டமா தெரியுது. கோர்ட்டே வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்கு. அந்த அடிப்பட்ட அந்த ajith kumar உடல்ல நாற்பது காயங்களுக்கு மேல இருக்கு. அதுல இருபது காயத்துக்கு மேல சொன்னோம்னா நம்மளால தாங்க முடியாது. இந்த கை விரல்கள்லாம் பின்னாடி இருக்கு. இந்த கை விரல்கள் பின்னாடி இல்லாம இந்த ஒரு காது வழியா ரத்தம் வழிஞ்சிருக்கு, இன்னொரு காதுல அப்படியே கட்டி இருக்கு. அது வந்துட்டாலே வந்து உயிர் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். அது வந்ததுக்கு அப்புறமும் செத்த பாம்பு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படி அந்த உணர்வு இல்லாத அந்த உடலை அடிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய வெறி இருக்கு மனசுல. அந்த வெறி எப்படி வந்தது? அப்ப எங்க குற்றம் இருக்குன்னா முழுக்க முழுக்க காவல்துறையை நிர்வகிக்கிற அந்த அமைச்சரவையில இருக்கு. அந்த அமைச்சரவையில காவல்துறைக்கு அமைச்சரா இருக்கிறது யாருன்னா முதலமைச்சர் தான். சோ அவர் மேலதான் முதல் குற்றம் வருது. ஏன்னா இது இன்னைக்கு நேத்து மட்டும் நடக்கல, கிட்டத்தட்ட இருபது இருபத்தி நாலு lockup death இருக்கு. இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர் இப்படி வந்து நடந்திருக்குதா? அதாவது அந்த குடும்பத்துல போய் ஆஹ் அந்த துக்கத்துல பங்கெடுத்திருக்கிறாரா, சாரி சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம யோசனை பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப இதுக்கு மட்டும் ஏன் வர்றாரு? ஏன்னா இது வந்து உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப எல்லா மீடியாவும் இதை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா முதலமைச்சரை சார்ந்த முதலமைச்சருக்கு ஆஹ் துணை போகிற எல்லா மீடியாக்களும் அமைதியா இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி இது வரைக்கும் எதுவுமே ஒரு டிபேட் கூட வைக்கல. அப்படின்றப்ப முதலமைச்சர் நினைச்சிட்டாரு, இந்த மீடியாக்களும் இந்த பொதுமக்களும் நம்ம சைடு நிக்கிறாங்க. நிச்சயமா இல்ல, இது நிறைய யோசனை பண்ண வேண்டியது இருக்கு. கோர்ட் இதுல நிறைய கேள்வியை கேட்டுருச்சு. இந்த ஒரு மனிதனோட டெத்துன்றது ஒரு சாதாரண மனுஷனோட டெத்து, ஒரு ஒரு சாதாரண பொது குடிமகனுக்கு வந்து இங்க வந்து பாதுகாப்பு இல்லை. அதுவும் கோயில்ல வேலை செய்யற அந்த குடிமகனுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படின்றப்ப பொதுமக்களுக்கு எங்கே பாதுகாப்பு கிடைக்கும்? நாட்டுல வந்து டெய்லி நம்ம பாக்குறோம், ஒரு சைடு கஞ்சா, இன்னொரு சைடு சா இது டாஸ்மாக் கடை, இன்னொரு சைடு வந்து அரசியல் படுகொலைகள். இப்ப இப்படி நம்ம கேட்கும் போது ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்த நம்ம கேட்கலாம். இன்னும் சொல்ல போனோம்னா அண்ணா நகர் அந்த பெண் கொலைக்கு நடந்த ஒரு வன் இது வன்புணர்வை பத்தி நம்ம கேள்வி கேட்கலாம். இன்னும் ஸ்கூல் காலேஜ் குழந்தைங்க படிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு நேரமும் சட்டத்திட்டம் நாட்டுல சீர்குலைந்து கிடைக்கிறது வந்து அவருக்கே அப்பட்டமா தெரியுது. அதனால வேகமா ஓடி வந்து அந்த குடும்பத்தோட பேசுறாரு, அவங்க தாயார்கிட்ட பேசுறாரு, அவங்க தம்பிகிட்ட பேசுறாரு. உடனே மூணு சென்ட் இடம் வந்து ஒதுக்குறாங்க. ஒரு வேலை வந்து கொடுத்துட்டாரு அவங்களுக்கு. டெக்னிக்கல் ஏதோ டெக்னிக்கல் இது அசிஸ்டன்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. அது சரியாகுமா? இல்லை இனிமேல் இப்படி கொலைகள் நடக்காதுன்னு உத்தரவாதம் கொடுப்பாரா? இல்லை இதெல்லாம் நிறைய கேள்வி இருக்கு. இதை அரசியல் ஆக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து நிறைய ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. முக்கியமா திருமாவளவன் அவர்கள், அவருக்கு வந்து அவருக்கு நேர்ந்த ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
அதாவது ஆதங்கவாதின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில சொல்லுவாங்க. அதாவது தீவிரவாதிக்கு தான் வந்து துப்பாக்கியை வந்து வாயில வச்சோ இல்ல தலையில வச்சோ மிரட்டுவாங்க. ஆனா அவருக்கு நடந்ததா சொல்றாரு. அது எப்ப நடந்தது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. பொதுவா வந்து தன்னுடைய கூட்டணியில இருக்கிற ஒரு அரசுக்கு சப்போர்ட் பண்றது வழக்கம் தான். ஆனா ஒரு பொதுமக்கள் செத்து கிடக்குறாரு, அதுவும் அபாண்டமா அடித்து துன்புறுத்தப்பட்டு ரொம்ப வன்புணர்வு செய்யப்பட்டு ரொம்ப கேவலமான ஒரு முறையில ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லாம ஒரு பொறுப்புள்ள அதிகாரிகள் நடந்து கொண்ட விதத்தை கூட ஒரு கண்டி கண்டு அது கண்டனம் செய்யாம அவங்களாம் வந்து இப்படிதான் நடக்கும், இதெல்லாம் சகஜம்னு சொல்லிட்டு போற மாதிரி இருக்குது. அப்படின்றப்ப அவங்களெல்லாம் நம்ம எப்படி ஒரு அரசியல்வாதியா கூட ஏத்துக்கலாம்? அவங்களாம் மக்கள் நலன் கருதி எப்படி அவங்களாம் செயல்படுவாங்க? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நிச்சயமா வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப அதிருப்தி வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனோம்னா அதுக்கு இது ஒரு உதாரணம், இதுவே ஒரு சாட்சி. இப்ப ரீசெண்டா நடந்திருக்கிற சாட்சி. காவல்துறை வந்து மொத்தமா செயலிழந்து விட்டது, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு தகுந்த பாடம் வர எலெக்ஷன்ல அவருக்கு கிடைச்சிரும் அப்படின்றதும் உண்மைதான்.
மேம், இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவங்க மேஜரா சொல்றது அந்த ஆறு காவலர்களை நாங்க சஸ்பெண்ட் செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது தான். இப்போதான் நிகிதா மேல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த எஃப்ஐஆர் காப்பிலேயே முதல் குற்றவாளி அவங்க அம்மாவுடைய பேர் தான் இருக்கு, ஐந்தாவதா நிகிதாவுடைய பேர் இருக்கு. இது வரைக்கும் அதை பத்தி நான் என்கொயரி பண்ணல. இப்ப நீங்க தெளிவா சொன்னீங்க அவங்க மேலதான் தப்பு இருக்குன்னு. இன்னைக்கு வரைக்குமே நிகிதாவை வந்து கஸ்டடியில எடுக்கிறதோ அவங்க கிட்ட விசாரணை நடத்துறதோ எதுவுமே நடக்கல. அவங்க வந்து தா-, ஒரு தைரியமா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா சொல்லப்பட்டது அஜித்குமாருக்கு காரே ஓட்ட தெரியாது அப்படின்றதான். ஆனா இவங்க வந்து அந்த வீடியோல சொல்லியிருக்கிறது அவராதான் வந்து கார் சாவி கேட்டாரு, நான் பார்க் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு அப்படிங்கிறது. இது என்ன மாதிரியான விஷயம்? மாத்தி மாத்தி இப்படி பேசுறாங்களே, யாரை குழப்பறதுக்காக இது?
இது குழப்பமே கிடையாது, குழப்பம் செய்வதற்காக செய்யப்பட்ட ஒரு சதின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நம்மளே நம்ம ஜென்ரலா நம்ம சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கும் போதே, ஒரு அறிவுள்ள நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே, அவங்கள பகுத்தறிவாளர்கள், நான் அதையும் சொல்லிடுறேன், அவங்கள பகுத்தறிவை சார்ந்தவங்க, அவங்க எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா நம்ம கொஞ்சம் அறிவு இருக்கிறதுனால நம்மளே ஒரு லாஜிக்கலான கொஸ்டின் கேட்போம். நிகிதா கூட நிகிதாவும் அவங்க தாயாரும் வந்திருக்கிறாங்க. எங்க போயிருக்கிறாங்க? ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறதா சொன்னாங்க. ஆனா அவங்க தாயார் என்ன சொன்னா, இல்ல நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். அப்ப ஹாஸ்பிட்டல் போகாம எதுக்கு நகையை கலட்டுறாங்க? முதல் கேள்வி இங்கேயே நம்ம எடுப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு போகாம ஸ்கேன் பண்றதுக்கு போகும்போது தான் நகையை கலட்டுவாங்க. ஸோ இவங்க வந்து அங்கேயே போகலை, உள்ளேயே போகலை, எதுக்கு நகையை கலட்டுறாங்க? முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து அவங்க அப்படியே நகையை கலட்டி வச்சிருந்தாலும் அவங்க கூட வந்து அவங்க டிரைவர் வந்ததா சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து நிகிதா அவங்க தாயார் கூட ஒருத்தவர் இன்னொருத்தவர் காரை ஓட்டிட்டு வந்தவர்னு ஒரு செய்தியும் பரவுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை நிகிதாவுக்கு டிரைவிங் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம அதையும் வச்சு நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது ஒரு லாஜிக்கல் தான். அப்ப நிகிதாவே ஓட்டிட்டு வந்திருந்தாலும் காரை வந்து பார்க்கிங்ல விட்டுட்டு வந்திருக்கலாம், இல்லாட்டா இவங்களே வந்து இங்க சரி நிப்பாட்டிட்டு யார்ட்டையாவது கொடுத்து விட்டலாம்னு கூட நினைச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. கூட ஒருத்தவர் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். அவர் யாருன்னு இது வரைக்கும் சொல்லலை. அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு எல்லாம். ரெண்டாவது விஷயம். மூணாவது, அவங்களுக்கு வந்து வீல் சேர் கேட்டிருக்காங்க அவங்க தாயார். போய் இப்பெல்லாம் கோயிலில் நிறையா வந்து அந்த வீல் சேர்லாம் இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதை அவங்கள அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு அங்க இருக்கிற அட்டெண்டர்ஸ் கனெக்டா இருக்கிறாங்க. அதுல தான் வந்தவர் அஜித். அஜித் கேட்டிருக்காங்க, வீல் சேர் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன செய்வாங்க, பொதுவாக வந்து ஒரு நூறுரூபா இல்லாட்டா அதை அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து ஏதாவது நம்ம கைங்கரியம் கரெக்டாக நம்ம பணம் கொடுப்போம். இவங்க கேட்டிருக்காங்க, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், உள்ள எல்லாம் ஃபுல்லாக சுற்றி கூட்டிகிட்டு வரணும், நாங்கள் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதில் ஏதாவது ஒன்று வாய் தகராறு நடந்திருக்கலாம். இது வந்து நார்மலாக நடக்கிறது. சரி, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, என் கார் இன்னைக்கு இது பார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அஜித்துக்கு கார் பார்க்கிங் தெரியாது, அவர் மொத ஏன் சாவியை வாங்கணும்? அடுத்த கேள்வி, கார் பார்க்கிங் தெரியும் எனக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற யார்ட்டையாவது சொல்லி கார் பார்க்கிங்கை விட்டுருக்கலாம். அப்ப ரெண்டாவது, அஜித் கையில சாவி இருக்கே ஒழிய அவர் வந்து கார் ஓட்ட தெரியாது. அப்ப கார் ஓட்டுனது யார்? அப்ப கார் ஓட்டுனவருக்கு அப்புறம் வேற யாராவது இருந்திருக்கிறாங்களா? இப்படி நிறைய கேள்வியை நம்ம கேட்டுட்டே போகலாம். எல்லாத்துக்கும் மேல இவர் வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து கோயில்ல போலீஸாருங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அறநிலையத்துறை துறையை வந்து அவரை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டதா சொல்றாங்க. ஆனா போலீசார் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, போலீசார் தான் நேரா போய் அஜித்தை கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க. இங்க ஒரு அடுத்த கான்ட்ரா. ரெண்டாவது, அப்படியே நம்ம அடுக்கிட்டே போகலாம் கேள்வியை. அடுத்த ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி எட்டாம் தேதி ஈவினிங் வந்து இருபத்தி ஏழுல நடந்ததுல இருந்து அந்த போலீஸ் வந்து போனதுல இருந்து, அதாவது அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுருக்காங்களே, ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுருக்காங்களே, அது வரைக்கும் உள்ள வீடியோ வந்து இருக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் கலட்டிட்டு போயிட்டாங்க. இது ஏன் செய்யணும்? அதாவது எஃப்ஐஆர் போடாம எதுவும் செய்யாம ஒரு போலீஸ் இவ்வளோ பெரிய விஷயத்தை நடத்திருக்குன்னா, அதாவது அவங்க வந்து இந்த பையன் மேல வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறம் எந்த ஒரு முயற்சி எடுக்கணும். இவங்க நகை வச்சிருக்கு எந்த ஒரு அத்தாட்சியும் கிடையாது, அதுக்கு சாட்சி வேற யாரு? அவங்க தாயார சொல்லலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்குவாங்களோ போலீஸ்? அந்த குற்ற பின்னணியை பார்க்கும்போது மூணாவது யாராவது இருந்திருக்கணும், வீட்டுல இருந்து யாராவது சாட்சி சொல்ல வந்திருக்கணும், ஆமா இருக்குன்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே கிடையாம சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஆக மொத்தம் அங்க நடந்த ஒரு கலவரம் என்னவா இருக்கும்னா, பணத்துல ஏதாவது தகராறு வந்திருக்கும். இல்ல மேடம் நீங்க இரநூறுவாவது கொடுக்கணும், இல்ல நூறுரூவா தான் தருவேன், இல்ல ஐம்பது ரூபா தான் தருவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். இதுல ஏதாவது வார்த்தைகள் உம் வந்து இவர் சொல்லியிருக்கலாம், அவரும் அவங்களும் சொல்லியிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்து நான் யாருன்னு காட்டுறேன்னு பாரு அப்படின்ற ஒரு விஷயத்துல போய் கடைசியில இப்படி முடிஞ்சிருக்கிறதா வாய்ப்பு இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்த நடத்துறதுக்கு அப்படியே இவர் நகையை எடுத்திருந்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பவுன் நகை எவ்வளோங்க வரும்? ஏழு லட்சம் வருமா? எட்டு லட்சம் வருமா? எட்டு லட்சத்துக்காக ஒரு மனிதனை இப்படி போட்டு அடிப்பாங்களா யாராவது? அதை வசூல் பண்றதோ இல்லை அவரை ஒத்துக்க வைக்கிறதுக்கோ இன்னும் நேரம் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏன் அதை செய்யணும்?
ஆக மொத்தம் இதை விசாரிக்கணும், தெளிவா விசாரிக்கணும். இதுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்றது இதுல இருந்து நல்லாவே தெரியுது.
மேம், அப்போ இவ்வளோ தூரம் தெளிவான விளக்கம் இருந்தும் அவங்க மேல குற்றம் இருக்குன்னு தெரிஞ்சும் எப்போதான் நிகிதா மேல நடவடிக்கை எடுப்பாங்க? நிகிதாவை கஸ்டடியில எடுப்பாங்களா முதல்லன்ற கேள்வி இருக்கே.
இதுதான் எங்களுக்கும் கேள்வியாக இல்லை, நாங்க வலியுறுத்துறோம். எப்படின்னா, இது வந்து திராவிட மாடல் ஆட்சியோட இன்னொரு மாடல். நாங்களாம் இப்படிதான் செய்வோம், எங்கள்கிட்ட வந்து எங்களுடைய ஆள்களை நாங்க பாதுகாப்போம், நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் நடப்போம் அப்படின்றத தான் நாங்க இப்படிதான் பாக்குறோம். இது வரைக்கும் இந்த நாலரை வருஷம் ஆட்சி காலத்துல இவங்க ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? இதே இது ஒரு விஷயம் சாத்தான் குளம் எடுத்துக்கோங்க. அப்ப அதிமுக இருந்தது. அப்ப அதிமுக இருக்கும்போது ஜெயராஜ் ஆஹ் அவருடைய மகன் ரெண்டு பேரையுமே வந்து lockup death. அவங்களுக்கும் இந்த எந்த ஒரு கேஸுக்குமே சம்மந்தம் இல்லை, அவங்க மேல குற்றப்பத்திரிக்கையே இல்லை. இந்த அஜித்குமார் மேலேயே நீங்க விசாரிச்சு பார்த்ததுல அந்த பையன் வந்து நல்ல பையன் தான் எல்லா பேருமே சொல்றாங்க. எந்த ஒரு ஒரு குற்றப்பத்திரிகை அப்படி இருந்த அறநிலையத்துறையில வேலைக்கு வச்சிருப்பாங்களாம். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்போது இதுல வேற யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் தலைமை செயலகமோ அல்லது கட்சிக்காரங்களோ அல்லது மேலே இருக்கிறவங்களோ, ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இவங்க மேல கேஸ் இருக்கே, இதை வச்சு பார்க்கும்போது நம்ம அடிச்சு சொல்லலாம் இவங்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கு. அங்க இருக்கிற ஒரு பெரிய மினிஸ்டரோ இல்ல பெரிய விஐபிஸோ இல்ல பெரிய அரசியல் கட்சியில இருக்கிறவங்களோ அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸா இருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன செய்யுது, ஒரு ஒரு குற்றவாளியை வந்து காப்பாத்த தான் முயற்சி செய்யுது திமுக. ஆனா அவங்கள விசாரிக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இப்ப சிபிஐக்கு மாத்திட்டாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனா நிச்சயமாக அவங்க மேலே குற்றம் இருக்கிறத நாங்க உறுதியா சொல்றோம். ரெண்டாயிரத்தி அப்படியே இப்ப குற்றம் இல்லாட்ட கூட ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல குற்றம் இருக்குது. அப்ப இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. இவங்க வந்து தன்னுடைய அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலா என்ன நீ வந்து இப்படி பேசிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எடுத்து கொண்டு போயிருக்குமே ஒழிய, இதுல திருட்டு சம்பந்தப்பட்டதோ திருட்டு பட்டம் சாட்டப்பட்ட அந்த ஒரு ஒரு அஜித்குமாருக்கு நடந்த ஒரு வன்கொடுமையும் இதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு சண்டையில வந்து முடிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் தான் நான் பர்சனலா வந்து ஃபீல் பண்ணி இதுல பேசிக்கிட்டு இருக்கேன்.
மேம், இப்போ இவ்வளவு தூரம் இருக்கு, அதையும் தாண்டி ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அதை வந்து ரிலீஸ் பண்ணி சாட்சியா கொடுத்திருக்கிறாரு. அது வந்து அஜித்குமாரோட ஃப்ரெண்டு சக்தீஸ்வரன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவரே வந்து டிஜிபிக்கு ஒரு லெட்டர் போடுறாரு, என் உயிருக்கு ஆபத்து, அந்த ஆறு காவலர்கள்ல ஒருத்தரா சொல்லப்படுற ராஜா அப்படிங்கிறவர் வந்து நிறைய ரவுடிஸோட தொடர்பு இருக்கிறவர், என்னோட உயிருக்கும் பிற சாட்சிகளோட உயிருக்குமே வந்து ஆபத்து இருக்கு, எங்களுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு வெளிப்படையா மக்கள் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்க விஷயம் இருந்தாலுமே இந்த படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி சாட்சிக்கு உயிராபத்து இருக்கு அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு ஆட்சியை குறிக்குது மேம்?
இது முக்கியமான கேள்வி. இங்க வந்து நம்ம அந்த ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கும் அந்த வீடியோ, அவங்க அடிக்கிறத வந்து பயந்து பயந்து எடுத்திருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். ஆனா அந்த வீடியோவோட உண்மைத்துவம் வந்து நிரூபிக்கப்படணும். அது நம்ம எல்லாத்தையுமே ஒரு போலீஸ்க்குன்னு போயிட்டோம்னா அங்க நிரூபணம் செய்யப்படணும் எல்லாமே, இது இந்த விஷயம் தான் அப்படின்னு. அதுவும் நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும். இன்னொன்று, இவங்களுக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் வந்து ஏற்படக்கூடியது எதிர்பார்த்த ஒண்ணுதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காவல்துறை அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்ப எஃப்ஐஆர் போட்டுறாங்க இல்லையா, இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி கேஸே எடுப்போமே, அதுல எஃப்ஐஆரை வந்து எப்படி வெளியிட்டாங்க? அதாவது அவங்கள பயமுறுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான். அப்ப அச்சுறுத்தல்ன்றது இயற்கையாவே தான் வந்து இவங்க வந்து வச்சிட்டாங்க. இவங்க வந்து டிஜிபிக்கு எழுதினாலும் சரி, இல்ல அங்க வேற எது செஞ்சாலும் சரி, நேரடியா வந்து இவங்களுக்கு அச்சுறுத்தலும் பயமுறுத்தலும் இருக்கதான் செய்யும். ஆனா அதையும் இருக்கக்கூடாதுன்னு தான் எதிர்கட்சிகள் வந்து போர்க்கொடி தூக்கிட்டாங்க. அதனால வந்து ஆளும் கட்சி அவங்கள பயமுறுத்தினாலும் எதிர்கட்சிகள் வந்து சேஃபர் சைடா அவங்களுக்கு வந்து நிக்கிறாங்க. அதை வந்து நான் உறுதிப்படுத்துவேன். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஏன் இன்னும் இந்த சினிமால வர மாதிரி இந்த அச்சுறுத்தல் பயமுறுத்தல்னா, இங்க காவல்துறை செயல்படலையே, இங்க நடக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து ரவுடித்தனம் தான் நடக்கிறது. காவல்துறையை வந்து காவா இத காவாலின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு காலத்துல வந்து ஊர்ல எல்லாம் பேசுவாங்க, காவாலித்தனமா நடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அரசு சட்டத்தையும் மதிக்காம அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து ஒட்டுமொத்த காவல்துறையை நான் சொல்ல மாட்டேன். காரணம், காவல்துறையில ஒரு சில பேரை வந்து ப்ரெஷரைஸ் கொடுக்குறாங்க. மேல இருக்கிற அதிகாரிகள் அதிகாரிகள் வந்து நான் சொன்னதை மட்டும் செய்யா அப்படின்ற ஒரு ப்ரெஷரைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்கள தப்பு செய்ய வைக்கிறது. எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமா, ஒட்டுமொத்த காவலாளிகளோட குடும்பம், அதாவது அந்த ஈடுபட்ட ஒரு ஆறு பேரோட காவலாளிகள் குடும்பமே வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு ஆட்சியில, அதாவது பாலாறும் தேனாரும் tamil nadu ல ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த திராணியற்ற திராவிட மாடல் ஆட்சியில ஒரு காவல்துறையோட ஆறு பேரு, காவல்துறையில சேர்ந்த ஒரு ஆறு பேரோட குடும்பமும் சேர்ந்து எங்களுக்கு எங்களுடைய கணவன்மார்களை வந்து மேலதிகாரிகள் வந்து வற்புறுத்தியதால் தான் அவங்க இந்த செயலை செய்யறாங்கன்னா, அந்த இடத்துல அந்த மன அழுத்தத்தை பார்க்கணும். நம்ம மன அழுத்தமும் இருக்கும். சில சமயம் அதாவது காவல்துறையில வந்து இன்னைக்கு கூட ரவின்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு வந்து மனம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம பேசணும், அதுக்குரிய ட்ரைனிங்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவுதான் மேல் அதிகாரிகளிடமிருந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ரெஷரைஸ் இருந்தாலும் நம்ம சரியான அந்த மன கண்டிஷனோட வந்து செயல்படணும் அப்படின்ற திட்டம்லாம் வந்து செயல்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மேலதிகாரி தான் சொல்றதை கேட்காட்டா நம்மளை வேலையை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கதான் செய்யும். இப்பேற்பட்ட இந்த ஆட்சியில வந்து இப்படி காவல்துறைகளோட குடும்பங்களை போர்க்கொடி தூக்குற அளவுக்கு ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அது இந்த ஒரு ஆட்சி தான் உலகத்திலே நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு மோசமான கேவலமான ஆட்சியை நம்ம பார்த்திருக்க முடியாது. அடுத்து நீங்க அடுத்த கேள்வியும் கேட்டீங்க, இந்த ஒரு சூழ்நிலையில இவங்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்களா, அவங்க பாதுகாப்பு பாதுகாக்கப்படுவாங்களா அப்படின்னா, இனிமேல் ம பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. அவங்க யூசர், அதாவது இப்ப நம்ம கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்றோம், அதே போல காவல்துறை ஃப்ரெண்ட்லின்னு வந்து இது வரைக்கும் இல்லை, ஆனா இருந்திருக்கு. நம்மளுடைய நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி tamil nadu காவல்துறை என்பது வந்து மிக சிறந்த காவல்துறையா நம்ம பார்த்துருக்குறோம். அதனுடைய பிரதிபலிப்புலாம் நிறைய படங்கள்ல எல்லாம் வந்திருக்கு. விஜயகாந்த் படம்லாம் நம்ம பேசுற அளவுக்கு வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்துட்டு நமக்கு காவல்துறையெல்லாம் இப்படிலாம் இருந்திருக்காங்க இல்லையா அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு தேதியில பார்த்தோம்னா எப்பப்ப திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வருதோ, எப்பப்ப திராவிட கட்சிகள் வந்து அந்த பவர்ல இருக்கிறாங்களோ அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த காவல்துறையை வச்சுதான் நிறைய செய்யறாங்க. ரவுடிசமும் காவல்துறையும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆனால் எதிர்கட்சிகள் இப்ப இவங்க நினைக்கிற மாதிரி இல்லாம எல்லா எதிர்கட்சிகளும் வந்து போர்க்கொடி தூக்கிட்டாங்க. அதனால இனிமேல் எந்த அச்சுறுத்தல் இருந்தாலும் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு பொதுமக்களும் தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால நம்ம அடுத்த ஸ்டெப்பை வந்து இனிமேல் இப்படி நடக்காம பாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இதுக்கிடையில முதல்வரும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதாவது தனிப்படை அப்படின்றது இனி வேண்டாம் அப்படின்றது. ஆனா தனிப்படை வந்து ஏன் வேண்டான்னு மொத்தமா அவங்க சொல்லலை. இன்னைக்கு பேப்பர்ல படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், முதல்ல வந்து தனிப்படைகள் இனிமேல் செயல்படாது, இது எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா கீழே வந்து எப்ப எப்ப தேவைப்படுதோ அப்பப்போலாம் நாங்க தனிப்படை வைப்போம். ஸோ இதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்பு நாடகம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. காலம்தான் பதில் சொல்லும். நிச்சயமா இந்த இதுல வந்து சிபிஐ ரிப்போர்ட் வரும். கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி இதுல என்ன நடந்திருக்கிறதுன்றத பொதுமக்கள் வந்து அறியும்படி இந்த எதிர்கட்சிகள் வந்து வலியுறுத்துவாங்க. நிச்சயமாக அந்த கேஸ் நல்லபடியா நடந்து யார் குற்றவாளின்றதை வெளியே கொண்டு வந்துருவாங்கன்றதை நம்புறோம்.
மேம், இப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது இதுக்கு வந்து முதல்வர் என்ன பதில் சொல்லுவார், என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாருன்னா, ஒரு நாலு நாள் கழிச்சு கால் பண்றாரு. நீங்க சொன்ன மாதிரி சாரிங்கிற ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரு. இது வரைக்கும் நேர்ல வந்து பார்க்கல, பெருசா எந்த ரியாக்ஷனும் இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற பேர்ல வந்து பரப்புரைக்காக அவருடைய ஏரியா பக்கத்துல இருக்க வீடுகளுக்கெல்லாம் நேர்ல போய்கிட்டு இருக்காரு. இது என்ன மாதிரியான விஷயம்? அதாவது நம்ம ஒரு ஃபோன் பண்ணி பேசிட்டோம் அப்படின்னா ஓகே, முதல்வர் வந்து அவருடைய வேலையை செஞ்சுட்டாருன்னு மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்குல வந்து திமுக இருக்காங்களா?
இப்ப வந்து சொன்ன மாதிரி அடுத்த ஆறு மாசத்துல எலெக்ஷன். இது வரைக்கும் நாலரை வருஷ காலத்துல இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முதல்வர் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரான்னு ஃபர்ஸ்ட் நம்ம சிந்திக்கணும். நம்ம இப்ப ரீசெண்டாக நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கலாம், அதுல முதல்வர் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணியிருக்காரான்னு பாத்துக்கலாம். ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதாவது சொல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இவர் இப்படிதான் அப்படின்னு. ரெண்டாவது அவருடைய அந்த ஒரு என்ன சொல்ற அலட்சிய பார்வை, அவருக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, மக்கள் படுற கஷ்டம் தெரியுமா தெரியுதா தெரியாதான்னு தெரியல, எங்களுக்கும் தெரியல. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற அந்த சர்க்கிள் சொல்றாங்களா இல்லையானே தெரியல. முதல்வர் வந்து ஒரு சைடு பார்க்கும்போது என்ன இவர் இப்படி ஒண்ணுமே தெரியாம சும்மா ஏதோ ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு மாதிரி எரிச்சல் வருது. ரெண்டாவது சைடு ஒரு பரிதாபமும் வருது. என்னன்னா அவருக்கு உண்மையில இந்த மக்கள் படுற கஷ்டம் தெரியலையா, இங்க நடக்கிற கொடுமைகள் தெரியலையா, இந்த அரசு அதிகாரிகளோ இல்ல மித்த எல்லா விஷயங்களும் நாட்டுல நடக்கிற எல்லா கொடுமையும் அவருக்கு கண்ணுக்கு தெரியுதா, இல்ல அவருடைய பார்வைக்கு போகிறதா, அவருக்கு பார்வைக்கு தெரிஞ்சும் அமைதியா இருக்கிறாரா நாங்க இப்படித்தான்னு, இல்ல பார்வைக்கு தெரியாமே அவர் அப்படிதான் இருக்கிறாருன்னு ஒரு பெரிய கேள்வியே இருக்கு. ரெண்டாவது ஒரு பொம்மை முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க, ஒருவேளை அப்படிதான் இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அதாவது திராவிட மாடல் ஆட்சி ஆட்சின்னு சொல்றாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான் இந்த ஒரு பேரே வருது.
ஆக மொத்தம் நீங்க ரெண்டு விஷயம் கேட்டீங்க. அதாவது இவர் நேரா வரல, வந்து பார்க்கல, சாரி அப்படின்ற ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டாரு அப்படின்னு. இதே இது கள்ளக்குறிச்சியில நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அறுபது பேருக்கு மேல. அங்க வந்தாரா? கிடையாது. ஆனா இங்க போனாவது பண்ணி சொல்றாரு, அங்க சொல்லியிருக்காரா யாருக்காவது? அதுவும் இல்லை. ஸோ இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, அங்க ஏதோ ஒரு விஐபி மாட்டியிருப்பாங்க. ஸோ சிபி சிபிசிஐடிக்கு மாற்றும் போதோ இல்லை சிபிஐக்கு மாற்றும் போதோ நம்ம அங்கே சரி கட்டிக்கலாம். ஏன்னா இப்போ உச்ச நீதிமன்றத்தை சரி கட்டினாங்க இல்லையா, நூறு கோடி எடுத்ததா சொல்றாங்க, அப்புறம் பெரிய நீதிபதிகள்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி வேணாலும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட பணம் பவர் இருக்கு, அதிகார இது இது இருக்கு, நம்ம என்ன சொன்னாலும் அந்த மக்கள்கிட்ட அடுத்து நம்ம காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு ஒரு மேல அலட்சியமான ஒரு போக்கு கூட இருக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு ரெண்டா அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இவர் வரவும் இல்லை, ஆனா சொல்ற தொனியை நீங்க பார்த்தோம்னா நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஒரு முதல்வர், மாநிலத்தின் முதல்வர் இப்படியா பேசுவாரு? அதாவது சாரி, நடந்தது நடந்துருச்சு, உங்களுக்கு வீடு ஒதுக்க சொல்லியிருக்கிறேன், உங்க அஜித்தோட தம்பிக்கு ஒரு வேலை போட்டு தர சொல்லி, இது வந்து ஒரு குடும்பத்துக்கு இந்த வார்த்தைகள் இப்போதைக்கு செய்ய. நீங்க இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு தே நேத்து பேப்பர்ல பார்த்தேன், அவங்களுக்கு உடனே அவங்கள கூப்பிட்டு வீடு பட்டாவா கொடுக்குறாங்க, ஒரு போட்டோ பிடிச்சி போட்டிருக்காங்க. இந்த விளம்பரம் ஒரு இறந்து ஒரு மூணு கால் மூணு நாள் கூட முடியலைங்க. இப்படி ஒரு முதல்வரை நம்ம பார்க்க முடியுமா? அவங்க கட்சி வேணா தூக்கி கொண்டாடிக்கிடட்டும், ஆனா ஒரு துக்கத்துல பங்கெடுக்காம இப்படி போய் நான் உடனே வீட்டு பட்டா கொடுத்தேன், உடனே காசு கொடுத்தேன்னு சொல்லி, இதெல்லாம் என்ன ஒரு இதே தெரியல, எனக்கும் தெரியல, இதை எப்படி வார்த்தைகளை சொல்லணும்னே தெரியல. அப்பேற்பட்ட ஒரு அதிகாரம் சே செயலிழந்து இருக்கிற ஒரு முதல்வராக தான் நான் பாக்குறேன். அடுத்து இவர் சொல்றது வந்து இந்தியா இந்தியால இருக்கிற ஒரு மாநிலம் tamil nadu. இந்த tamil nadu வந்து நேஷனல் லெவல்ல கம்பேரிட்டிவ் பண்ண முடியும். ஆனா இந்த முதல்வர் வந்ததுல இருந்து என்ன செய்யறாருன்னா தமிழ்நாட்டை ஐரோப்பாவோட கம்பேர் பண்றாரு, வெளிநாட்டோட தான் கம்பேர் பண்றாரு. மொத நம்ம tamil nadu வந்து இந்தியாக்குள்ள இருக்கிறதே மறந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொஞ்சமாவது லாஜிக்கல் திங்கிங் வேணும். தமிழ்நாடை மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணலாம். இவங்க எடுத்தோடனே ஊபியை கம்பேர் பண்ணுவாங்க, இல்லாட்ட மகாராஷ்டிரா, பாஜக எந்த மாநிலம், இல்லாட்ட மணிப்பூரை பிடிச்சி இழுப்பாங்க. ஆனா உள்ள நடக்கிற சேலத்துல நடக்கிறதோ இல்ல கன்னியாகுமரியில நடக்கிறதோ என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. முதல் நம்மளுடைய வீட்டை பார்க்கணும், அதுக்கப்புறம் பேசணும். இன்னைக்கு ஓரணியில் தமிழகம் எல்லாமே ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஓரணியில் இவங்க வந்து திர திரண்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து மக்கள் வந்து டோட்டலா அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. இப்போ ஓரணி தமிழகம் இதெல்லாம் சொல்றது வந்து ஜஸ்ட் ஃபார் எலெக்ஷன் பர்பஸ் தான் நான் நினைக்கிறேன். அது போக மக்கள் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வேலையெல்லாம் இனிமேல் மக்கள் மத்தியில எடுபடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay ma'am, thank you ma'am. இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.